எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து சில பூஜை அறை டிப்ஸ் வந்து உங்கள் பூஜை அறையை அழகாக வச்சுக்கிறதுக்கு நம்ம சொல்ல போகிறோங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கங்க, நன்றிங்க. உங்கள் வீட்டு பூஜை அறை வந்து அழகாக இருக்கணும்னா முடிந்த அளவு ஒரே அளவுள்ள படங்களை மாட்டினீங்கன்னா பார்ப்பதற்கும் பராமரிப்பதற்கும் எளிதாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா படமும் ஒரே அளவு கிடைக்கிறதில்ல, முடிஞ்ச வரைக்கும் ஒரே அளவில் பயன்படுத்தி பாருங்களேன், அழகாக இருக்குங்க. சில ஃபோட்டோ ஃப்ரேம்ல எல்லாம் வந்து பூ வைக்கிறதுக்கு ஆணி வைக்கிறதுக்கு மறந்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோக்கு நம்ம வந்து அந்த படத்துக்கு பூ வைக்கிறதுக்கு ஆசையாக இருக்குங்களா? ஒன்றுமே கவலை வேண்டாங்க. பால் பாயிண்ட் பேனை மூடி இருக்குங்க இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து தலைகீழாக திருப்பி அதை வந்து படத்தின பின்னால் வந்து ஒரு செலஃபன் டேப் போட்டு ஒட்டிடுங்களேன், நல்லா பிடிச்சிக்கும். அப்புறமே வந்து அந்த பேனை மூடினால வந்து காம்பை சொருகி பூ வச்சிடுங்களேன், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் வெளியூருக்கு போக போகிறீங்களா, ஒரு 2-3 நாளைக்கு அப்படி போகிறீங்களா, அப்போ வந்து தெய்வங்களை வந்து பட்டினி போடக்கூடாதுன்னு ஒரு ஐதீகங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு கிண்ணத்தில் வந்து அரிசி துவரம்பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு பூஜை அறையில் வச்சுட்டு செல்லுங்க. அது வந்து நல்லதுங்க. தெய்வங்களை பட்டினி போடக்கூடாது இல்லையா, அது ஒரு ஐதீகம் இல்லையா. அதனால் அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஊருக்கு போங்களேன், உங்களுக்கும் மன திருப்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூஜை அறையில் நம்ம ஊதுபத்தி ஏற்ற போகிறோம் இல்லைங்களா, அந்த ஊதுபத்தி நல்லா நின்று ரொம்ப நேரம் எரியணும், அப்படி மனம் பரப்பணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அந்த ஊதுபத்தி வந்து தண்ணீரில் வந்து நனைச்சிட்டு பின் ஏற்றி பாருங்களேன், ரொம்ப நேரம் நின்று எரிந்து மனம் பரப்புங்க. இது வந்து நல்ல உபயோகமாக இருக்கும். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கோசரம் இந்த இது டிப்ஸுங்க. நிறைய பூஜை அறையில் வந்து மணியெல்லாம் வந்து கட்டி வைப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அதை வந்து கதவை திறக்கும்போது சாத்தும்போது இனிமையான மணி ஓசை கேட்குங்க. அந்த மணி ஓசை வந்து நற்குணமாக நற்சகுணமாக நம்மளுக்கு கேட்டு மகிழலாம் இல்லையா? நீங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்களேன். கதவு இருந்துச்சுன்னா சிறு சிறு மணியில் கட்டி வச்சு பாருங்களேன், உங்களுக்கே வந்து ப்ளீஸிங்காக இருக்கும். அது நம்ம பூஜைக்குன்னு சில உதிரி பூக்கெல்லாம் வாங்கிட்டு வருவோம், ரோஜா சாமந்தி இதெல்லாம் இருக்கும், வாங்கிட்டு வருவோம் இல்லையா? அதில் சில டைம் என்னென்னா காம்பு இல்லாமல் இருக்கும். அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் எரிந்த ஊதுவத்தி குச்சி இருந்துச்சுன்னா அதை நடுவில் சொருகி படத்துக்கு வச்சு பாருங்கள், நல்லா பளிச்சுன்ட்டு தெரியும். அது வந்து உபயோகமாகவும் இருக்கும். அடுத்து என்ன பண்ணிங்கன்னா எலுமிச்சம்பழம் புளியிற கருவி இருக்கு இல்லையா, அதில் வந்து அரிசி மாவு போட்டு அந்த 3 கோடாக வரும், அதில் கோலம் போட்டு பாருங்கள் பூஜை அறையில் ரொம்ப நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
பூஜை அறையில் பல்லி இருக்கிறது நல்லது தான், ஆனாலும் வந்து தொல்லை தராமல் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா மயில் இறகு இருக்குது இல்லைங்களா, அதை பூஜை அறையில் ஒட்டி வச்சிடுங்க. பல்லி தொந்தரவு அதிகமாக இருக்காது. மேலும் வந்து தேவதைகளை வந்து ஆகர்ஷணம் செய்கிற சக்தி வந்து அந்த மயில் இறகுக்கு இருக்குது. அப்போ நம்ம விடுவோங்களா? அதையும் வாங்கி கிடச்சதுன்னா வாங்கி அப்படியே செலஃபன்ட்டி போட்டு ஒட்டி வச்சிடலாங்களா? வீட்டில் நம்ம சாமி கிட்ட விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, அந்த விளக்கு இருக்குது இல்லைங்களா, அது எண்ணெய் இல்லாமல் தானாக அமையக்கூடாதுங்க. என்ன பண்ணணும்னா பூஜையெல்லாம் முடிஞ்சு சிறிது நேரம் கழித்து நமக்கு தெரியும் இல்லையா, அந்த காமாட்சி விளக்கு எந்த விளக்கு, அதில் எவ்வளோ அளவுக்கு எண்ணெய் இருக்கும் அப்படின்ட்டு. சில பேர் நல்லா எரிய விட்டுட்டே இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணலான்னா, பெண்கள் வந்து அந்த மலர் கொண்டு அந்த தீபத்தை வந்து அணைச்சிடலாங்க, அணைக்கலாம். தானாக அணையிறதுக்கு விடாதீங்க, கருகவும் விடாதீங்க அந்த திரியெல்லாம். நம்ம பூஜைக்குன்னு மனமுள்ள பூக்கள் தான் வாங்கிட்டு வருவாங்க. அந்த மனமுள்ள பூக்களை வந்து வீணாக்காதீங்க. நிறைய பேர் வீட்டில் சீக்காய் அரைக்கிறதுக்கு வந்து தயாராவீங்க. சீக்காய் தூள் அரைக்கிறதுக்கு அதில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லாதவங்க இந்த வந்து சாம்பிராணி போடுவீங்க இல்லையா, அப்போ அந்த காய வச்சு அதில் போட்டிங்கன்னா நல்ல வாசமாக இருக்குங்க. அடுத்த பூஜை அறை டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து மழை காலத்தில் வந்து நம்ம தீப்பெட்டியெல்லாம் வந்து நமுத்து போயிடுங்க. அப்படி இல்லாமல் இருக்கணும்னா அதில் வந்து 4 அரிசியை வந்து போட்டு வச்சுடுங்க. கொஞ்சம் அரிசி எடுத்து போட்டு குலுக்கி வச்சுடுங்க. அது வந்து பெரிய விஷயம் இல்லை இல்லைங்களா? அப்போ நமுத்து போகாது. நமக்கு வந்து ஒரு டென்ஷன் இல்லாமல் நம்ம சாமி கும்பிடலாம். வியாழக்கிழமை அன்னைக்கே பூஜை பொருட்கள்லாம் தேய்த்து சுத்தமாக வச்சுக்கோங்க. விளக்குகளுக்கெல்லாம் குங்குமிட்டு திரி போட்டு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு வந்தோன்னே அப்படியே மங்களகரமாக நம்ம விளக்கேற்றினா நமக்கு மனத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப மன மகிழ்வாக இருக்குங்க. வியாழக்கிழமையே சுத்தம் பண்ணி வச்சுடுங்களேன், ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. வீட்டில் நம்ம விளக்கேற்றுறோம் தினமும். ஆனால் அந்த எல்லாத்தோடையும் வந்து கோதூளி லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். காலையிலையும் மாலையிலும் 5 to 6 மணிக்குங்க பூஜை அறையில் விளக்கேற்றுனீங்கன்னா மிக மிக நல்லது. அப்போது வீட்டு வாசலுக்கு வெளியேயும் ஒரு விளக்கு வச்சிங்கன்னா தேவதைகளோட ஆசி உங்களுக்கு கிட்டுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.